வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பதிவாக அமையும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுதையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது உங்கள் வாழ்க்கையில் பாவம் அதிகமாக பண்ணியிருக்கீங்களா, புண்ணியம் அதிகமாக பண்ணியிருக்கீங்களா? அதாவது வாழ்க்கையில் வந்து தெரிஞ்சு சில பாவங்களை செஞ்சுருப்போம், தெரியாமல் சில பாவங்களை செஞ்சுருப்போம், தெரிஞ்சு புண்ணியங்கள் பண்ணியிருப்போம், தெரியாமலும் புண்ணியங்களை பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே முக்கியமான கேள்வி என்னென்னா, பாவம் அதிகமாக பண்ணியிருக்கோமா, புண்ணியம் அதிகமாக பண்ணியிருக்கோமா? இப்போது இதை எப்படி டேலி பண்ணுறது? பாவம் அதிகமாக பண்ணியிருந்தா அதை குறைக்கிறது எப்படி? அதற்கான வழியை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் மரணமடையும் போது நாம் செஞ்சிருக்கிற பாவ புண்ணியங்களை வைத்து நரகமா சொர்க்கமா அப்படின்னு நிர்ணயிக்கப்படுது. அதாவது ஒருத்தர் மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் இவர் நிறையா புண்ணியம் பண்ணியிருக்காரியா, இவருக்கு வந்துட்டு சொர்க்கம்தான், இவர் நிறைய பாவம் பண்ணியிருக்கான், இவனுக்கு கண்டிப்பாக நரகம்தான் அப்படின்னு சில பேர் சொல்கிறத வந்துட்டு நாம் பார்த்துருப்போம். அப்படி செஞ்ச பாவங்களை குறைச்சி நாம் சொர்க்கத்துக்கு போகிற வழி என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரே வழி சித்ரா பௌர்ணமி விரதம் மட்டும்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பன்னிரெண்டாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி அன்று முழு விரதம் இருந்தால் நாம் நிச்சயமாக பாவக்கணக்கை குறைக்கலாம். இப்போது இந்த விரதம் எப்படி இருக்கிறது, அதற்குண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுறது யார், அவருக்கும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் இந்த சித்திரை மாதத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுறது சித்திரகுப்தன் என்பவர்னு நம்ம சில கதைகள், படங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பௌர்ணமி தினத்திலோ அல்லது அதற்கு முந்தைய தினமோ அதற்கு அடுத்த தினமோ அந்த சித்திரை நட்சத்திரத்தில் இணைந்திருக்கும். ஸோ அந்த பௌர்ணமியை தான் சித்ரா பௌர்ணமின்னு சொல்கிறோம். அந்த காரணத்தினால தான் அந்த மாதத்துக்கும் சித்திரை மாதம்ன்ற பேரும் வந்துச்சு. இப்போது அதுக்கும் அந்த சித்திரகுப்தனுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்க்கலாம். இந்த சித்திரகுப்தன்றவர் நம்ம யமன் இருக்கார் இல்லையா, அவரோட சபையில் கணக்கு பிள்ளை, அக்கௌண்டன்ட்டு, அதாவது நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகள்லாம் ஒரு லெட்ஜர் போடுவார், அதுதான் அவரோட வேலை. இந்த சித்திரகுப்தன் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிரம்மாவோட உடல்லேருந்து வந்தார். அன்றைய தினம் அவர் தோன்றியதுனால தான் அவருக்கு சித்திரகுப்தன்னு பேரே வந்தது. இந்த பாவ புண்ணிய கணக்குகளை எழுதணுன்ற வேலையை கொடுத்தது பிரம்மா. ஜீவராசிகள் மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் யமதர்மனோட சபையில் போய் நம்மளுக்கு என்னன்றதை சித்திரகுப்தன் தன்னோட கணக்கு புக்கத்தை அப்படி யமதர்மராஜன் வழங்குற தண்டனையை பிரம்மா நம்மளுக்கு தலையெழுத்த எழுதுறாரு. அதாவது ஒரு சிலர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அப்போ நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்க கேள்விப்பட்டிருப்போம். அது நம்ம பிறக்கிறப்ப எழுதப்பட்டது. நம்ம மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் பாவ புண்ணிய கணக்குகளை வச்சு யமன் சொல்கிற தீர்ப்பை பிரம்மன் மீண்டும் நம்ம தலையில் தலையெழுத்த எழுதுவார். அதை வச்சு தான் நம்மளுக்கு நரகமா சொர்க்கமா அப்படின்றது தீர்மானிக்கப்படுது. இப்போது இந்த சித்ரா பௌர்ணமி விரதம் எவ்வளோ முக்கியம்ன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நாளில் சித்திரகுப்தனை வேண்டி நம்ம விரதம் இருந்தால் நம்மளோட பாவக்கணக்குகள் குறையின்றது ஐதீகம். அதனால் அன்றைய தினம் நம்ம முறையை விரதம் இருந்து, ஐயா சித்திரகுப்தரே என்னோட பாவத்தை கொஞ்சம் பார்த்து எழுதுங்கயா அப்படின்னு வேண்டிக்குங்க. இப்போது இந்த விரதம் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பெண்கள் அன்றைய பௌர்ணமி தினத்தை அன்னைக்கு மாக்கோலம் போடலாம். அது சித்திரகுப்தரோட உருவத்திலேயே வரையலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஏடு ஒரு எழுத்தாணி வைக்கலாம். விளக்கு ஏற்றி பூஜை செய்து அன்னைக்கு வெண்பொங்கல் வைக்கலாம். அதோடு சேர்த்து இனிப்பு கொழுக்கட்டை, மாங்காய், தட்டைப்பயிறு இவைகளையும் படைத்து அவருக்கு பூஜை செய்யலாம். அதோடு சேர்த்து நீர்மோர், பழங்கள், இளநீர் இதை எல்லாத்தையும் படையல் போடலாம். முழு நேரம் விரதம் இருக்கணும் அன்னைக்கு. உங்களோட விரதம் முடிகிறப்ப நீங்கள் அதையே சாப்பிட்லாம். அன்று காலையில் விரதம் இருக்கிறவங்க பூஜை முடிச்சதுக்கப்புறம் சித்திரபுத்திர நாயனார் கதை, புராணம் ஆகியவற்றை படிக்கலாம். அப்புறம் அன்னைக்கு காலையில் கோவிலுக்கு போய் பிள்ளையார், நந்தி, சிவபெருமான் ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்புறம் பசுக்கு வெல்லம் கலந்த பச்சரிசி வைங்க, அது ரொம்ப நல்லது. அதை விட முக்கியமாக அன்னைக்கு நீங்கள் ஒரு நேரம் மட்டும்தான் உணவு எடுத்துக்கொள்ளணும். அதுவும் அந்த சுவாமிக்கு படைச்ச பிரசாதத்தை மட்டும். இதெல்லாம் பின்பற்றி உங்களோட விரதத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கலாம். இப்போது இந்த விரதத்தோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சித்திரகுப்தர் தான் நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுகிற கணக்கு பிள்ளைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம இந்த விரதம் இருக்கிறனால அவரோட மனம் மகிழ வாய்ப்பு இருக்குது. அப்படி அவர் மகிழ்ச்சி அடையும் போது நம்மளோட பாவ கணக்கை நிச்சயமாக குறைப்பார் அப்படின்றது இதிகாசம் புராணங்களில் வரையறுக்கப்பட்ட ஒரு முறை ஆகும். இதை ஒவ்வொரு வருஷமும் செய்யும்போது, அதாவது சித்திரபுத்திர நாயனார் விரதத்தை ஒவ்வொரு மாச வருடமும் நாம் வந்துட்டு செய்யும்போது அந்த பாவம் செய்யக்கூடிய மனப்பான்மையே நம்மளுக்கு மறந்துடும் அப்படின்றது புராணங்களில் வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற ஆன்மீக விரதங்கள், தெரியாத கதைகளை தெரிஞ்சுக்க எப்போதும் எங்களோட இணைந்தே இருங்க. நன்றி, வணக்கம்.